Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். ஒரே நாளிலேயே உலகத்தில் வைரலான இளம் பெண் மோனாலிசா. யார் இந்த மோனாலிசா, எதற்காக இவரை வைரலாக்கி வருகின்றார்கள் என்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். இந்த காணொலியில வந்து இந்த பெண்ணை ஏன் இவ்வளவு வைரலாக்கி வருகின்றார்கள் என்று, இவர் யார் என்பது தொடர்பிலும் தான் பார்க்க போகின்றோம். அதிகமாக சமூக வலைதளங்களில் எவ்வளவு நன்மைகள் இருக்கோ அதே அளவுக்கு தீமைகளும் அடங்கியுள்ளது என்பது சில சில விடயங்கள் இடம்பெறும் பொழுதுதான் நாங்களும் உணரக்கூடியவாறு இருக்கின்றது. தற்பொழுது அதிகமாக மோனாலிசா என்ற பெண்ணுடைய வீடியோக்கள் தான் அதிகமாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. ஏன் இந்த பெண்ணை இவ்வளவு வைரலாக்கி வருகின்றார்கள், ஒரே நாளிலேயே இவரேன் இவ்வளவு பேசப்படுகின்ற, இவர் ஏதாவது சாதனை படைத்திருக்கின்றார் அல்லது இவர் நடிகையாக இருக்கின்றாரா என்று பல கேள்விகளையும் பலரும் எழுப்பி வந்தாலும் அந்த பெண்ணை இப்பொழுதும் பலர் சென்று பார்க்கின்றார்கள். எல்லோருக்குமே தெரியும், உத்தர மாநிலத்துல வந்து கும்பமேளா என்ற நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வில் வந்து பல கோடி பக்தர்கள் அந்த கும்பமேளா நிகழ்வுக்கு செல்வார்கள். அந்த இடத்தில் தான் மோனாலிசா என்ற இளம் பெண், அவர் கிட்டத்தட்ட பதினாறு வயது மதிக்கத்தக்கவராகத்தான் இருக்கின்றார். அங்கு வந்து பாசிமணி விற்பதற்காக சென்ற ஒரு பெண். அவர் அதிகமாக பணக்கார பட்டியலிலும் இல்லை, நடிகைகள் பட்டியலிலும் இல்லை. ஆனால் அவர் ஒரு சாதாரண பெண் போன்று அவர் அங்கு சென்று இவ்வாறு பாசிமணி விற்று வருகின்றார். அங்குதான் ஒருவர் இவரை பார்த்தவுடன் அழகாய் இருக்கின்றாரே என்று ஒரு காணொலியை எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இதனை பார்த்த அனைவருமே அந்த வீடியோவை எடுத்து தாங்களும் பகிர்ந்து பகிர்ந்து நேரடியாக அந்த பெண்ணை சென்று பார்த்து அவருடன் பேசுவதாக இருக்கட்டும், அல்லது புகைப்படம் எடுப்பதாக இருக்கட்டும், அல்லது காணொலி எடுப்பதாக இருக்கட்டும், அவற்றை எல்லாவற்றையும் வந்து தங்களுடைய சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றார்கள். குறிப்பாகவே வந்து ஒருவர் சமூக வலைதளத்தில் வைரலாகி விட்டார் என்றால் அவரைத்தான் மீண்டும் மீண்டும் வைரலாக்கி வருவார்கள் என்பது எல்லோருமே அறிந்த விடயம்தான். இந்த பதினாறு வயது மதிக்கத்தக்க மோனாலிசா என்ற பெண் வந்து மத்திய பிரதேசம் இந்தூர் பகுதியை சேர்ந்தவர். இவர் இங்கு நடக்கின்ற கும்பமேளத்திற்கு வரும் பொழுதுதான் இவ்வாறான ஒரு சம்பவத்திற்கு முகம் கொடுத்திருக்கின்றார். அதாவது எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் என்பது உடனும் வந்துவிடாது என்பதற்கு உதாரணமும் இது. ஆனால் அப்படி வருகின்ற அதிர்ஷ்டத்திலும் ஆபத்து இருக்கின்றது என்பது அதன் பின் தான் அனைவருக்கும் தெரிய வருகின்றது. அது போன்றுதான் இந்த பெண் வந்து இவ்வாறு இவர் கும்பமேளா இந்த நிகழ்வுக்கு வந்து பல கோடி பக்தர்கள் வருகின்ற ஒரு இடத்திற்கு வந்து இப்படி பாசிமணி, ருத்ராட்ச மாலை போன்றவற்றை விற்பனை செய்வதற்கு வரும் வேளைதான் இவ்வாறு இவர் வைரலாக்கப்பட்டிருக்கின்றார். இதன் பின் அவருக்கு பட வாய்ப்பும், அதாவது ஹாலிவுட்ல வந்து பட வாய்ப்பு கூட அவருக்கு கிடைத்திருக்கின்றது என்ற தகவலும் தற்போது வெளிவந்திருக்கின்றது. இந்த பெண்ணை தற்பொழுதும் பலர் நேரில் சென்று பார்த்து வருகின்றார்கள். இவர் மிகவும் அழகாக இருக்கின்றார். அது மட்டுமல்லாது இவருடைய கண் வந்து கழுகு பார்வை போன்றிருக்கின்றது. மிகவும் மோனாலிசா ஓவியத்திற்கு உயிர் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்பது இவர்தான் உதாரணம் என்றும் பலர் கூறி வருகின்றார்கள். இன்று இருக்கின்ற, அதாவது ஹாலிவுட்டிலோ அல்லது பாலிவுட்டிலோ இருக்கின்ற நடிகைகளை விடவும் அதிகமாக ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கின்ற ஒரு பெண் தான் மோனாலிசா. இவர் இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட வயதிலும் இவ்வாறு அவருடைய குடும்ப சூழ்நிலையின் மத்தியிலும் அவர் ஒரு கஷ்டப்பட்ட பெண்ணாக இருந்தால் கூட இவ்வாறு பாசிமணி, ருத்ராட்ச மாலை இப்படி நடக்கின்ற ஒரு நிகழ்வில் அதிகளவு பேர் வருவார்கள், தன்னிடம் வாங்குவார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் சென்ற அந்த பெண்ணுக்கு அவர் எதிர்பார்க்காதவாறு ஒரு இன்ப அதிர்ச்சி என்றுதான் இதை கூற வேண்டும். அந்த பெண்ணுக்கு எப்படித்தான் தன்னை இப்படி அவர்கள் அனைவரும் ரசித்து வந்தாலும் அதன் பின் வருகின்ற விளைவையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. அதாவது அதன் பின் அதிகமாக பக்தர்கள், அதாவது அங்கு வருகின்றவர்கள் அனைவருமே குறித்த பெண்ணை தேடி சென்று புகைப்படப்படுவதாக இருக்கட்டும் அல்லது வீடியோக்கள் எடுப்பதாக இருக்கட்டும் என்று அதிகமாக அந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுக்க வழிகிட்டார்கள். அதன் பின் அந்த பெண்ணுடைய தந்தை வந்து உடனடியாக தன்னுடைய ஊருக்கே திருப்பி அனுப்பிவிட்டதான தகவலும் வெளியாக இருக்கின்றது. பொதுவாகவே வந்து இது ஒரு அதிர்ஷ்டம் என்று கூறினால் கூட அந்த பெண்ணுக்கு அதன் பின் அவருக்கு வந்த விளைவுகளையும் அவரே எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றார். இவ்வளவு ஒரு அழகான பெண்ணை மற்றவர்கள் வெளியே கொண்டு வரும் பொழுது அது அவருக்கு நல்ல வாய்ப்பு, அதாவது பட வாய்ப்பு கூட வந்திருக்கின்றது. ஆனால் அவரால் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை. இதற்கு முன் அவர் தன்னுடைய தொழிலை பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார். பாசிமணிகள், ருத்ராட்ச ருத்ராட்ச மாலை போன்றவற்றை விற்பனை செய்து வந்திருக்கின்றார். அப்பொழுது அவர் சுதந்திரமாக நடமாடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். ஆனால் இன்று அவர் வெளியே செல்ல முடியாத, அவருடைய தொழிலையும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றார். இன்று அதிகமாகவே இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் போன்றவற்றில் எதை பார்த்தாலும் அதிகமாக வருகின்ற ஒரு விடயம், அதிகமாக பார்க்கப்படுகின்ற ஒரு காணொலியும் மோனிஷாவுடைய காணொலியாகத்தான் இருக்கின்றது. இவர் நடிக்க வேண்டும், படத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பலர் கூறி வந்தாலும் தற்பொழுது அது அவருக்கு நிறைவேறிவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆனாலும் இது எந்த அளவுக்கு உண்மை என்றும் தெரியவில்லை. ஆகவே இவ்வாறு இந்த பெண் அழகா இருக்கின்றார் என்று பலர் அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். ஆனால் என்று அவருக்கு அழகே ஆபத்தாக மாறி இருக்கின்றது. சுதந்திரமாக தன்னுடைய தொழிலை பார்க்க முடியவில்லை. அந்த ஆனால் இந்த விடயம் குறித்து அந்த பெண் கூறும் பொழுது தன்னை தன்னிடம் வருபவர்கள் அனைவருமே புகைப்படம் காணொலி எடுப்பதற்காக மாத்திரம்தான் வருகின்றார்கள். தான் விற்கின்ற ருத்ராட்ச மாலையோ அல்லது பாசி மணியோ வாங்குவதற்கு யாரும் முன்வரவில்லை என்றும் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். ஆகவே இந்த விடயம் குறித்து அதிகமாக சமூக வலைதளங்களில் காணொலிகள், புகைப்படங்கள் அனை அனைத்துமே வைரலாகி வருகின்ற நிலையில் உண்மையிலுமே அந்த பெண்ணுடைய அழகு வர்ணிக்கத்தக்கதாக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய சுதந்திரம் பறிபட்டிருக்கின்றது என்பது அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் மற்றும் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.